நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா வாகராயம்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் நம்ம வந்திருக்கோங்க. சிறு அளவில் மாட்டுப்பண்ணை வைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை ஆண்டுகள் ஐயா நீங்கள் அனுபவம்?
நாற்பது வருஷங்க.
ஓகே, நாற்பது ஆண்டுகள் அனுபவம் மிக்க ஒரு சிறு அளவில் மாட்டுப்பண்ணை வந்து நம்ம, அதாவது மாடுகளை வச்சு நம்ம வந்து எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்க.
உங்கள் பேருங்க ஐயா?
ராமசாமிங்க.
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம்.
அரசாங்க வேலையிலேருந்து ஓய்வு பெற்று அதுக்கு பின்னாடி மாட்டு பால் கறந்து ஊற்றிட்டு இருக்கிறேங்க.
ம் ஐயா என்ன பணியில் இருந்தீங்க?
அப்புறம் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கிளர்க்காக இருந்தேங்க.
ஓ
நிதித்துறை இதுலைங்க.
சரிங்க.
ஓய்வு பெற்று இருபது வருஷமாக பார்த்துட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி வீட்டில் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ
ஓரளவுக்கு அப்படியே ஓடிட்டு இருக்குதுங்க.
ஆ எப்படி இந்த ஆரம்பத்தில் நீங்கள் எத்தனை மாடுகள் வச்சுருந்தீங்க ஐயா?
ஆரம்பத்தில் நிறைய வச்சுருந்தேங்க. இடையில எல்லாம் நோய் வாய்ப்பட்டதுனால இப்போ கம்மி பண்ணி இப்போ ரெண்டு மாடு மட்டும் அளவாக வச்சுட்டு இருக்கிறோங்க.
ஆ ஆ ரெண்டு மாடு மட்டும் வச்சுருக்கீங்க.
ரெண்டு மாடு மட்டும்.
ஓகே. எப்படி இந்த மாடு வச்சு நீங்கள் ஆரம்பிக்கணுங்கிற அந்த ஆர்வம் வந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி தோன்றுச்சுங்க?
ச மனைவி வந்து விவசாயம் பார்த்துட்டு இருந்த கட்டுனதுனால சரி விவசாயம் பண்ணதுக்கு அப்புறம் மாடு வந்து உரமாக பயன்படுத்துறதுனால இதை பயன்படுத்தலான்ட்டு.
தோட்டம் வச்சுருக்கீங்களா ஐயா?
தோட்டம் தானுங்க போகிறது.
என்ன தோட்டத்தில் என்ன பயிரிட்டுருக்கீங்க?
தோட்டத்தில் வந்து வாழை இலை இலை போட்டிருக்கிறோங்க.
ஆ ஆ
இந்த இலை வந்து வா இலைக்கு வா வாழைக்கன்று போட்டிருக்கிறோங்க.
ஆ
அப்புறம் முன்னாடி சோளம் போட்டிருக்கிறோங்க.
ஓ சரி சரி.
தென்னை மரம் இருக்குதுங்க.
ஆ
இது உரம் வேணுமில்லைங்க, அதுக்காக அப்புறம் இது இயற்கை உரமாக இதை பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
ஆ ம் ஓ எத்தனை மாடு இருக்குன்னு சொன்னீங்க?
ரெண்டு மாடு இருக்குதுங்க.
ரெண்டு மாடு. இதுக்கெல்லாம் ஏதாவது பேர் கீறு வச்சுருக்கீங்களா?
பேரெல்லாம் மாட்டுக்கு பேர் இல்லைங்க.
ஆ ஆ மேய்ச்சல் கொடுவீங்களா?
மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு இங்கேயே க போட்டுக்கிறது தானுங்க.
கட்டித்தே வைப்போம். மேய்ச்சலுக்கெல்லாம் போகிறோம்.
இங்கே தான் இருக்குங்களா?
இங்கேயே தான் இருக்குங்க.
ஆ
இதெல்லாம் வந்து பக்கம் கொண்டு போய் போடுறது தானே. பால் கறந்தாச்சுன்னா அப்புறம் இங்கெல்லாம் ஒரு க சுத்தமாக இருக்காதுங்கிறதுக்காக வெளியில் கொஞ்சம் நேரம் கட்டுறது தானுங்க.
ஆ ஆ ஆ ஆ
மேய்ச்சலுக்கெல்லாம் எங்கேயும் எல்லாம் சைட் பூமி ஆகி போச்சுங்க.
ஆ ஆ பண்ண முடியறதில்ல.
அதனால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, பண்ண முடியாது.
சூப்பர் நேப்பியர்லாம் வெட்டி நீங்கள் இங்கேயே கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
பின்னாடி சூப்பர் நேப்பியர் இருக்குங்களா ஐயா?
ஆமாம் ஆமாங்க.
இதுதான் கண்ணுக்குட்டி இருக்குது இல்லைங்களா?
ஆ கன்றுக்குட்டி ஒன்று இருக்குதுங்க.
ஆ இப்போ மாட்டுக்கு இந்த மடி பிரச்சனைன்னு சொல்கிறாங்க தெரியுங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இது மாட்டுக்கு இருக்குது இல்லைங்களா?
ஆ இருக்குது இருக்குதுங்க.
இந்த மடி பிரச்சனை வந்து எதனால் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அது வைரஸ் கிருமி மாதிரி தானுங்க.
அது என்னமோ இருந்திருந்தாப்புல
ஆ இதுதான் மடி பிரச்சனை இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ஆ ஆ ஆ இது இதுதான் மடி பிரச்சனைங்கிறது.
அது மருகு மருகுங்க. மடி பிரச்சனைங்க.
இது எதனால் தோன்றுச்சுங்க? இது இது எப்படி?
அது
அதே பால் பருகுன்னு சொல்லுவாங்க.
பால் மருகும்பாங்களாமாங்க.
ஆ ஆ
பால் கறந்துட்டு இருக்குதுங்களா?
அது ஏதாவது மற்ற மற்ற மாட்டிலேருந்து கறக்கிறப்ப ஏதாவது அந்த ஒட்டு
அப்படியெல்லாம்
ஆ
ஏதாவது இருந்ததுன்னா இப்போ வந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ இப்போ இந்த மாட்டுக்கு இது சரி பண்ணுறதுக்கு என்ன வழிங்க ஐயா?
சரி ஆயில்மெண்ட்டு தான் போடணுங்க.
ஆயிரம் மட்டும் எல்லாம் போட்டு பாரு.
ஆ ஆ ஆ
மாடு சினையாகி ஈன்ற பக்கமாக இருக்கையில் மரு உளுந்துரும்பாங்க.
ஆ இப்படியே தான் இருக்கும்.
அது வரைக்கும் அப்படியே தான் இருக்குங்க இருக்குங்க.
அது ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா?
பண்ண முடியாதுங்க.
ஓ பேர் என்னங்கம்மா?
ரத்தனம்.
ரத்னா. உங்களுக்கு வயசுங்க?
எழுபது இருக்கு.
எழுபது வயசு.
ம் ம்.
ஓகே. ஐயா சொன்னாருங்க, நீங்கள் தான் மாட்டு பண்ணையை வந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிங்க அப்படின்ட்டு. அப்போ ஆரம்பிக்கும் போது எத்தனை மாடுகள் இருந்துச்சுங்க?
அப்போ நிறைய மாடுகள்லாம் இருந்தது. அப்போ வயசு இருந்தது, நிறைய மாடு வச்சுருந்தோம்.
ஆ ஆ
இப்போ ரெண்டு ஒரு பிடிக்க இருக்குது.
ஓகே. ஆரம்பத்தில் எவ்வளோ மாடு வச்சுருந்தீங்க?
நாலு மாடு அஞ்சு மாடு வச்சுருந்தோம்.
ஆ
இப்போல்லாம் குறைச்சிட்டோம்.
குறைச்சிட்டீங்க. அம்மா சொல்லுங்கம்மா, உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்துக்குங்க.
புண்ணாக்கு எல்லாம் போட்டிருக்கிறோம், எல்லாம் பால் கறக்கிறது எல்லாமே பண்ணுறோம்.
ம்.
இப்போல்லாம் முடியாதுன்ட்டு ரெண்டே மாடு தான் அளவாக வச்சுருக்குறோம், அவ்வளோதான்.
ஓ வணக்கங்கம்மா. இது தீவனங்களா?
ஆ, மாட்டு தீவனம் இதில் பாரு, இந்த புண்ணாக்கு, பத்துக்கட்டு புண்ணாக்கு,
என்னென்ன இருக்குங்கம்மா இதில்? ஆ
அப்புறம் இது தவிடு.
இங்கே ஓப்பன் பண்ணுங்க. இது தவிடுங்களா?
ஆ, நெல்லந்தவிடு.
என்ன தவிடுங்கம்மா? நெல்லுந்தவிடு தான் இது.
ஆ ஆ, அது மாட்டு தீவனம்.
ஓ
அது அது வேறு புண்ணாக்கு எடுக்கிறேங்க.
ம். மாட்டு தீவனம்.
அது பருத்தி பருத்திக்கட்டை.
இதுங்க பருத்தி கொட்டை. அது என்னதுங்க?
இது இது மக்கா மாவு எடு எடுக்கட்டுங்க.
இருங்க நான் எடு.
எல்லாம்
மக்கா மாவு இல்லைங்களா?
ஆ ஆ,
இதெல்லாம் கலக்கி கொடுத்துருவீங்களாம்மா?
ஆமாம், எல்லாம்.
ஆ
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் காரமடம்மா.
காரமடைங்க.
ஆமாங்க.
என்ன மாட்டு பண்ண வச்சுக்கிறீங்க?
இல்லைங்கம்மா, மாட்டு பண்ணை வச்சுருக்கிறவங்கள பேட்டி எடுத்து போடுறோம்.
ஆ, எப்படின்னு
ஆமாங்க.
வரல.
இதை பாலுங்க.
ஆமாம்.
தனியாக குளம்
நீங்கள் பேட்டி கொடுக்குறாங்க. இந்நேரத்துக்கு வந்தீங்கன்னா பால் கறப்பீங்களோ
தண்ணியும் தொட்டியில் ஓடிட்டு.
ஆ
அல்ல கொஞ்சம் அவசரத்தில் கறந்துட்டு இருப்போங்க.
ஆ ஆ
இந்நேரத்துக்கு வந்தால் கொஞ்சம் நேரத்தில் வந்தீங்கன்னா ஃப்ரீயாக இருப்போம், அவ்வளோதான்.
ஆ
கொஞ்சம் பால் கொண்டு போகிறதுக்கு ச சப்ளை போகிறதுக்கு லேட் ஆகிடுது.
ஆ ஆ சரிங்கண்ணா, பரவாயில்ல விடுங்க, இன்னொரு நாளைக்கு வரோம்.
ஆ வாங்க நீங்கள்.
ஆ.